Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் சூடாக சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சுழியம் செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு சுழியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போ தமிழ் வருஷப்பரப்புக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். சித்திரை 1ஆம் தேதி போட வேண்டியது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால போட முடியல, அதனால இப்போ போட்டிருக்கிறோம். ஏப்ரல் 26லேருந்து மே மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்குது. 1500க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஜெர்மன் சில்வர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். நம்ம ஸ்பூன் வித் பவுல் இது வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கிஃப்ட் இது. Thank you. அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து தோலை சீவிட்டு நம்ம கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த தோலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டால் போதும், அப்படியே அழகாக வந்துடும். தோல் சீவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இட்லி அண்டாவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நடுவில் நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்பை மட்டும் எடுத்துடுங்க. இப்போ இந்த மாதிரி துருவிக்கோங்க. இந்த மாதிரி பூ மாதிரி துருவிக்கணும். ரொம்ப குலைவாக வேக வச்சிட்டிங்கன்னா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. அதனால் இந்த அளவுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் துருவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ சுசியம் செய்கிறதுக்கு மேல் மாவு எடுத்துக்கிறேன். 1.5 கிளாஸ் மைதா, இதுக்கு 3/4 கிளாஸ் பச்சரிசி மாவு. நம்ம இடியாப்பத்துக்கெலாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க.
ரொம்ப தண்ணியாக கலந்துட்டிங்கன்னா நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எண்ணெய் உறிஞ்சிடும். அதனால் பார்த்து கவனமாக இது பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த மாவை வந்து உருண்டை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அரை மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கிளாஸ் சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் சேர்த்துருக்குறேன். பார்த்துட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சீனி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உருண்டை பண்ணிக்கோங்க. இங்கே ஒவ்வொன்றா உருண்டை பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு உருண்டை பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒவ்வொரு உருண்டையாக உள்ளே போட்டு இந்த மாதிரி முக்கி எடுத்து இப்படி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வைக்க வேண்டாம், சிம்லேயும் வைக்காதீங்க. போட்டுட்டு திருப்பி விடாதீங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டோம்னா கலர் மாறிடும். இந்த கலர் இருக்கும் போதே எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு சுழியம் ரெடி. இது ஆறட்டும், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ சுழியம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்களேன். சவுண்டு கேட்குதா? சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இது நம்ம சொன்னால் தான் தெரியும் மரவள்ளி கிழங்குல செஞ்சுருக்கோம்னு. நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்கு சுசியம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கே வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. எல்லாம் ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோமா. டீ டைம் இப்போ 5 மணி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு ஆர்டர்ஸ் எல்லாம் பேக் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அங்கே உள்ள வாட்டர் ஓடிட்டு இருக்குது. எப்படா இருக்குது
சூப்பரா இருக்கு மேடம்.
ஜெயா? என்ன சொன்ன சொல்லு.
நல்லா இருந்துச்சு. இல்ல, இதுக்கு மட்டும் சாப்பிட்டது கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேன். இதுக்கு மட்டும் அவிச்சு தான் சாப்பிட்டோம்.
ஆ, இது மரவள்ளிக்கிழங்கு மாதிரி இல்லைல்ல. ஆ இருக்கா? எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்குதா?
எக்ஸ்ட்ரா வேற இருந்துச்சு.
எக்ஸ்ட்ரா இருக்கா? சரிடா, ஓகேடா. டீ குடிச்சாச்சா? ஆதிரன் வந்திருக்கிறான் இன்னைக்கு ஊர்லேருந்து, ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
ஆமாம்.
ஹாய் சொல்லாது.
ஹாய் அஜுமா.
ஹாய்மா.
ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இங்கே ஆஃபீஸ்க்கு வந்த புது ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராரு. வணக்கம் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். ஆதுக்குட்டி எப்படி வெக்கப்படுவா?
இப்போனா வணக்கம் இல்லை, ஹாய் தான்.
எப்படி வெக்கப்படுவான் சொல்லு? எப்படி வெக்கப்படுவா? அதுக்கு எப்படி வெக்கம் வரும்? வெக்கப்பட மாட்டியா?
நான் வரைக்கும் வெக்கப்பட்டுட்டு இருந்தேன்.
ஆமாம், ஒரு கையை மூடிக்கிட்டு வெக்கம். இந்த இப்படி
ம்.
இப்போ மூடிக்கிட்டு வெக்கப்படுவாங்களா?
ம்.
எப்படி அஜிமா இருக்குது கடை?
நல்லா இருக்குமா? நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டீங்க.
அடையா?
நல்லா இருக்கு.
ம்,
நல்லா கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குதுல்ல?
அது ஃபுல்லாக ப்ரொடக்ஷனு ஃபுல்லாக
ஆ.
அங்கே ஃபுல்லாக இந்த ரெண்டு ரூமில் ஃபுல்லாகவே வந்து ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாகவே வச்சுருக்குறோம்.
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
ம் ம்.
பேக்கிங்க்கு இது கரெக்டாக இருக்கும். அதுவும் இதுவும் டிஸ்டர்ப் ஆகாதுல்ல.
அது
மொதல் அது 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 பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இது நம்ம பேக்கிங் பண்ண பேர் நம்ம பாட்டுக்கு அனுப்பலாம்.
ஆமாம், இது எங்கன்னா காலையிலேருந்து ஒரு 11 மணிலேருந்தே பேக்கிங் ஆரம்பிச்சிருவோம் நாங்கள்.
ஆ, சீக்கிரமாகவும் அனுப்பிச்சிடலாம்ல ஆர்டர் பண்ணுறவங்க.
ம், வேலை முடியும்.
கரெக்டாக டைமுக்கு அனுப்பிச்சிடுறது. இப்போ 6:30னா 6:30க்கு அனுப்பிச்சிடுறது.
ஒரு 25 25 நம்ம வந்து ஆர்டர்ஸ் வந்து எடுத்துகிட்டே இருப்போம்.
அவ்வளோதான்.
காலையிலேருந்தே எடுத்துகிட்ருப்போம். அழகு சிங்காரம், அழகு சிங்காரம், அழகு தங்கமே, அழகு தங்கம்மா நீனு, அழகு தங்கம்மா நீனு, அழகு தங்கம்மா, அழகு தங்கம்மா நீனு, அழகு தங்கம்மா.
ஆமா.
அவ்வா கொடு பாய், அவ்வா கொடு, அவ்வாக்கு. இது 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 ஒரு வாய். சூப்பர் ட்ரெஸ்ஸாக இருக்குடா தங்கம்மா உனக்கு. டையெல்லாம் இருக்குது. புது ட்ரெஸ்ஸா?
ம்.
புது ட்ரெஸ்ஸா?
ம்.
நியூ பிஞ்ச் பண்ணுவோமா? New pinch, new pinch, new pinch, new pinch, new pinch, new pinch, new pinch. மெது மெதுவாக சாப்பிடணும். பாரு, வேர்த்து வேர்த்து முடியெல்லாம் எப்படி இருக்குன்னு.
இல்லை, அது என்ன என்ன தேய்ச்சோம் நீங்க?
ஆ, இல்லை வேர்த்து இருக்குது ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், வேர்வை தான்.
ஆ.
பயங்கரமாக வேர்க்கும்.